வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த மேலும் ஒரு புதிய கட்சி. அசுரபலம் பெறும் முதலமைச்சர் stalin, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள்.
அப்படி
அப்படி தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ள புதிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஏற்கனவே வலிமையாகவும் உறுதியாகவும் இருக்கக்கூடிய நிலையில் கூட்டணி அமைப்பதில் பெரிய அளவில் திமுக தலைமை எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில் தற்போது வரை வேறு எந்த கட்சிகளும் இணையாமல் இருப்பதால் தொடர்ந்து கூட்டணி அமைப்பதிலேயே இந்த கட்சிகள் தங்களது நேரத்தை செலவழித்து வருகின்றனர்.
அதே தொடர்ந்து ஆனால்
ஆனால் இப்படி இருக்க தொடர்ந்து திமுக கூட்டணியில் பல்வேறு புதிய கட்சிகளும் இணைந்து வருகின்றனர்.
அதாவது
அதாவது திமுக தலைமை கூட்டணிக்காக பெரிய அளவில் எந்த முயற்சிகளும் எடுக்காத போதிலும் பல்வேறு புதிய கட்சிகளும் திமுகவுடன் கூட்டணி அமைக்கவே ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு புதிய கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற thaniyarasu அவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசினார்.
அதாவது
அதாவது thaniyarasu அவர்கள் சமீப காலமாக தொடர்ந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டிலேயே இருந்து வருகிறார்.
இருப்பினும்
இருப்பினும் thaniyarasu அவர்களது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை திமுக கூட்டணியில் தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக இணையவில்லை.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் thaniyarasu அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசியுள்ளார்.
இது
தொடர்பாக நேற்றைய தினம் அண்ணா அறிவாலயத்தில் thaniyarasu அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய போது முதன் முதலாக அறிவாலயத்தில் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்தது மகிழ்ச்சி என்று கூறினார்.
மேலும்
மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவரை நேரடியாக சந்தித்து பேச வேண்டும் என்று நீண்டகால ஆசை இருந்தது என்றும் அதனால் தற்போது சந்தித்திருக்கிறேன் என்றும் திமுக அணியில் நான் இல்லாவிட்டாலும் மத்திய அரசின் தீவிர வாக்குப்பட்டியல் திருத்த நடவடிக்கை தொடர்பாக நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு எங்களை அழைத்து கருத்து கேட்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததாகவும் thaniyarasu அவர்கள் கூறினார். இதன் மூலம் thaniyarasu அவர்களது கொங்கு இளைஞர் பேரவையும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதாகவே கருதப்படுகிறது.
இதன் மேலும்
மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் thaniyarasu அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ஏற்கனவே திமுக கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணியாக இருந்து வரும் நிலையில் தற்போது மேலும் பல்வேறு புதிய கட்சிகளும் புதிய அமைப்புகளும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவதால் மேலும் திமுக கூட்டணி அசுரபலம் பெற்றிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
தற்போது மேலும் அதாவது
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் பல்வேறு கட்சிகளும் திமுகவில் இணைந்து வருவதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
தொடர்ந்து மேலும்
மேலும் பல்வேறு கட்சிகளின் முக்கிய புள்ளிகளும் கூட தற்போது திமுகவில் இணைந்து வருவது கவனிக்கத்தக்கது.
அதிமுக
திமுக பாஜக ஆகிய கட்சிகள் தங்கள் கூட்டணிக்குள் பல்வேறு கட்சிகளை இழுப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கூட்டணிக்காக பெரிய அளவில் எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளாத திமுக கூட்டணியில் தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
கூட்டணிக்காக.